இன்றைக்கி மனிதர்களுடைய வாழ்க்கையெல்லாம் சமூக வலைதளங்களை சார்ந்தே இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி நம்மளுடைய நான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லாரும் யார் ஒருத்தரை அதிகமாக பார்க்குறாங்களோ அவர்கள் வெற்றியாளர்களாக இந்த உலகம் நினைத்து கொள்கிறது. இந்த உலகம் அப்படி தான் மகிழ்ச்சி அடைகிறது. அதே சமயத்தில் ஒருத்தர் அதிகம் பேர் லைக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவன் இந்த உலகத்தில் பெரிய திறமைசாலியாக கருதப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கி இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷ விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயத்த, கேட்டுக்கிட்டு இருக்கிற விஷயத்த, பொய்யான விஷயத்த, உண்மையான விஷயத்த, இப்படி நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் பிரபலமாக ஆகிட்டு வர்றாங்க. அதில் நம்ம ஊரில் ஒருத்தன் ஒரு பையன் உருவாயிட்டான். உருவாகி இந்த உலகம் என்னை பார்க்க வேண்டும், நான் ஒரு நாள் ஜெயிக்கணும், லைக் வாங்குகிறோம், லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணார், முதல்ல புத்தகத்தை போல் சாமி பாட்டை பாடுவோம், கடவுள் யாருக்கு பிடிக்காமல் இருக்கும், எல்லோரும் கடவுள் பாட்டை பாடுனா எல்லாத்துக்கும் பிடிச்சிரும், அப்போ நம்ம பெரிய ஆளாயிடலாம், நிறையா சப்ஸ்கிரைபர், நிறையா லைக், நிறையா பார்வையாளர் வரும்போது நம்ம ஒரு வின் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சாமி பாட்டாக பாடினான். சாமி பாட்டாக பாடினா கடைசியில் பார்த்தா ஒருத்தருமே பார்க்கல. என்னடா இது, சாமி யாருக்குமே பிடிக்கலையா? அவனுக்கே ஆச்சரியமாக போச்சு, என்னப்பா சாமி பாட்டு கஷ்டப்பட்டு பாடினமே யாருக்கும் பிடிக்காம போயிடுச்சு. அப்புறம் கடைசியில் ஒரு நாள் ஒரு திருவிழா வந்திருக்குது, சாமி ஆடிக்கிட்டு இருந்திருக்குது. அங்கே கூட்டம் ஒரு பத்து பேர் தான் இருக்கான். அங்கே ரெண்டு பொம்பளைகளை தொடையும் தொப்புளும் காட்ட ஆடிட்டு இருக்காங்க. அங்கே லட்சக்கணக்கில் கூட்டம் இருக்கான். ஓ my God, நம்ம தப்பு பண்ணிட்டோம், சாமிக்கு இன்றைக்கி பக்தர்கள் கிடையாது, தொடைக்கும் இடைக்கும் தான் அதிக பக்தர்கள், இனிமேல் அந்த மாதிரி தான் போடணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டான். சரி, இனிமேல் சாமி கண்டென்ட்டே வேண்டாம், ஒரு செகண்டு ஒரு நிமிஷம் அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான் மதிப்பு அப்படின்ட்டு அடுத்த வேறு முயற்சி அவன் மேற்கொள்கிறான். வேறு முயற்சி முயற்சி மேற்கொள்றதுனால எடுத்த உடனே லேடிஸ் பற்றி சொன்னால் அசிங்கமாக இருக்குது, அவனுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ட்டு பாரதியாரை பற்றி சொல்லுவோம். பாரதியாரை பற்றி சொன்னால் ஒருத்தரும் பார்க்கலாம். வள்ளுவரை பற்றி சொல்லுவோம், உலக திருமுறை புத்தகம் எழுதின வள்ளுவரை பற்றி சொல்லுவோம், உலக நாடுகளை ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு குறளில் எவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது, அதை சொன்னால் தமிழர்கள் பிடிச்சிருவோம், லைக் பண்ணுவாங்க. ஒருத்தரும் பார்க்கல. என்னடா கொக்கமாக்கா எல்லாரும் இப்படியே சொல்கிறாங்களே, நல்லதை சொன்னால் ஒருத்தரும் பார்க்க மாட்டேறாங்களே, ரொம்ப வருத்தமாக போச்சு. அப்புறம் ஒரு தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது உங்களுக்கு எந்த மாதிரி தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கேட்குறாங்க. அதுக்கு நிறையா மக்கள் வந்து ஒரே மாதிரி பதில் சொல்கிறாங்க, எனக்கு தலைவர் வந்து காமராஜர் மாதிரி வேணும். ஏன்?
ஏன்னா அவர் நல்லவர், அவரை போல் ஒரு நல்லவர் தான் இந்த நாட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ my God, அப்போ நம்ம காமராஜரை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வாழ்ந்த வரலாறை எல்லாம் பேசி வீடியோவை எடுத்து போடுறான். அப்போ ஒரு ஆளும் பார்க்கல, ஒரு ரூபாய் போச்சு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு போய் அவனா அவனுக்குள்ளேயே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏன் சாமி பாட்டு போட்டு பாடி வீடியோ போட்டால் யாரும் பார்க்கல, ரைட்டு. இப்போ நல்ல விஷயமெல்லாம் சொல்லி ஒருத்தனும் பார்க்கலையே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி யோசனை பண்ணி பார்த்துட்டு கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அதாவது வந்து இந்த உலகம் நல்லவனை தேடுறாங்க, ஆனால் ஏன் எனக்கு யாரும் லைக் பண்ணலை, யார் என்னை ஏன் பார்க்கல, நம்ம நல்லது தானே சொல்லிக்கிறோம், காமராஜர், பாரதியார், வள்ளுவர், இப்படி நல்லதை சொல்லி ஏன் நம்மளை யாரும் பார்க்கல அப்படின்ட்டு பார்த்தா கடைசியில் பார்த்தா இன்றைக்கி உலகத்தில் எல்லா மக்களும், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் மற்றவங்க விரும்புன்றதுக்காக நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதில் அந்த லிஸ்ட்டில் நம்மளே நினச்சிட்டாங்களோ, ஆடா ஒக்க மக்கா இப்படி ஆகி போச்சே. சரி ரைட்டு, இனி காமராஜர் வரலாறு ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுனா, சாமி பாட்டு பாடுனா அவங்க இல்லை நல்லவங்களை பற்றி பே பேசுகிறான், அப்பவும் கிடைக்கல, யாரும் பார்க்கல. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு ஆப்ஷனில் எடுக்க எடுக்கிறார். மூணாவது என்ன ஆப்ஷன் எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கிறார், டான்ஸ் ஆடி வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு. இவனும் பிரபுதேவாவும் நிறைய கமல்ஹாசன் நிறைய பேர் நிறைய ஆடினதெல்லாம் பார்த்து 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 மனசுக்குள்ளே ஸ்டெப்பு வச்சு அவனாக ஒரு ஆட்டம் ஆடி அவனாக வீடியோ எடுத்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடிட் பண்ணி போடுறான். அப்போ யாருமே பார்க்கல. இன்றைக்கி எல்லோரும் அத்தானே பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னும் புதுசாக பண்ணுற மாதிரி. ஆனால் உட்காக்கா இவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து இதில் ஒரு அஞ்சாறு மாதமே போயிடுச்சு. கடைசியில் யாரும் எதுவுமே பார்க்கல. என்னென்னமோ சொல்லி பார்த்து கடைசியில் அவனை ஒருத்தன் கூட பார்க்கல. என்னன்னு தெரியல, அழகில்லையா, அறிவில்லையா, அவனுடைய திறமையை திறமையாக ஏற்றுக்கலையா, கடைசியில் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரக்தி அடைஞ்சு ஒரு பாறை உச்சியில் போய் உட்காந்துருக்கா. உட்காந்துட்டு இது நடந்ததையெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்துட்டு, சி ஏன் என்னை என்னை யாரும் பார்க்கல, ஏன் என்னை யாருக்கும் பிடிக்கல, ஏன் என்னை யாரும் லைக் பண்ணல அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனை பண்ணிகிட்டே இருக்கான் தனிமையான நேரத்தில். அப்புறம் தான் ஒருத்தன் அந்த வழியா வர்றாரு. அப்பா என்னப்பா பண்ணுன, ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்குற இந்நேரத்தில், அதுவும் எனக்கு ம ஏதாவது கஷ்டமாக இருக்கா, என்னப்பா பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரிங்க இப்படியெல்லாம் பண்ணுனேன், யாருக்கும் என்னை பார்க்கல யாருன்னு. அட டேய், இந்த உலகத்துக்கு ஒன்றே ஒன்று தான், உண்மை இந்த உலகத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. உண்மை சொன்னீங்கன்னா உண்மை உனக்கு இந்த உலகத்துக்கு பிடிக்காது. பொய் சொல், பொய் சொல்கிறோம் மட்டும்தான் இந்த உலகத்தில் நிரந்தர ராஜா, சந்தோஷமாக இருக்க முடியும், கோடீஸ்வரன் ஆக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. உண்மை எல்லாரும் தேடுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க, ஆனால் உண்மையாக இருக்க மாட்டாங்க. ஆனால் உண்மையாக இருக்கிறவங்கள யாருக்கும் பிடிக்காது. உண்மையும் பிடிக்காது, உண்மையை சொல்கிற உன்னையும் பிடிக்காது. ஸோ உண்மை சொன்னால் இந்த உலகத்தில் பழைக்க முடியாது, போ பொய் பேச கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அதுக்கப்புறம் பொம்பளைகளை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறான், பெரிய ஹிட் ஆயிடுறாங்க. ஒரு பெரிய யூடியூப்பில், ஃபேஸ்புக்லேயே பெரிய, இன்ஸ்டாகிராம்லேயே பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சு பொய் பேசுனதுக்கப்புறம் இன்றைக்கி பல மில்லியன் டாலர்களை அவர் சம்பாதிச்சிட்ருக்கார். எங்கேயோ பார்க்காத, கற்பனை கெட்டாத பொய், தப்பு தப்பான கதைகள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள். என்னமா உலகம். ஆனால் நாம் சிந்திப்போம், சிந்தித்து சாதியுங்கள். Thank you.